ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே டைமில் ரெண்டு ப்ளவுஸையும் போட்டு டக்குன்னு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நம்ம ஈஸியான மெத்தடில் எப்படி மெஷர் பண்ணி கட் பண்ணுறது, அதுவும் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஈஸியான மெத்தடில் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. Thank you. இப்போ பாருங்கள், ரெண்டு பிட்டையும் நம்ம வந்து ஃபோல்டு போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக நம்ம அளவு எடுத்து நேராக ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கணும். ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட் லைன் போட்டதுக்கு அப்புறமா நம்ம உயரம், அதாவது ஃபுல் பாடி லென்த் எடுக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டீன் பாயிண்ட் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வைக்கணும். ஃபோர்டீன் வச்சுட்டு ரெண்டாவதாக நான் மார்க் பண்ணுறது வந்து ஹிப் லைன், அதாவது சுற்று அளவுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து தேர்ட்டி டூ அப்படின்னா நம்ம வந்து நம்ம நாலாக பிரித்து ஒன்றா எடுக்கணும், ஒரு பார்ட்டாக எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ எட்டு வருது இல்லையா? அப்போ இதில் பாருங்கள், ஆஃப் இன்ச்சு ஃபோர்டீனுக்கு மேலே அரை இன்ச்சுக்கு தையல் பகுதிக்கு விடணும். ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து நெக் பேட்டர்ன் எடுத்ததுக்கப்புறம் ஷோல்டர் ஷோல்ட்ரு வந்து எவ்வளோ எடுக்கணும்னா ரெண்டரை ரெண்டரையில் இருந்து ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டு மூணு இன்ச்சாக எடுக்கணும். மூணு இன்ச்சில் நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் கொடுக்கறது வந்து நாலரை இன்ச்சு வரணும் அந்த வளைவு. அதில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்வ் லைன் கொடுத்துட்டு கரெக்டாக இங்கே எட்டு வருது அப்படின்னா ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு வரணும். அப்போ ஒம்பது இன்ச்சுக்கும் எக்ஸ்ட்ரா தையல் பகுதிக்கு ரெண்டு இன்ச்சும் விட்டுட்டு அதே மாதிரி பாருங்கள், நெக் பேட்டர்ன் வந்து எடுத்துருக்கிறது கரெக்டாக வந்து ஒம்பது இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் பா நெக் வெட்டுறேன். இப்போ பாருங்களேன், இதை ஃபுல்லாகவே மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணுறது கரெக்டாக அந்த கர்வ் லைன் பா எப்பயுமே கட் பண்ணும்போது ரொம்ப அகலமாக போயிடக்கூடாது, கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த நெக் பேட்டர்ன் ஷோல்ட்ரு எல்லாமே நம்ம எந்த மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோமோ அந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம எடுத்து கட் பண்ணும்போது மட்டும்தான் ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் லைன் கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக பேக் தட்டு ரெடி. ஓகேங்களா? இப்போ இந்த பேக் தட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, மீதி இருக்க கிளாத்தை வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பேக் தட்டு எடுத்ததுக்கப்புறம் ஸ்லீவு தான் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் பேக் தட்டு முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரண்ட் தட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான கட்டிங்ஸ் உங்களுக்கு வராது. ஸோ நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பேக் தட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா பேக் தட்டில் இருந்து நெக்ஸ்ட்டு எடுக்கிறது வந்து ஸ்லீவாக இருக்கணும். அப்போ ஸ்லீவுக்கு வந்து நம்ம எப்படி மெஷர் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து சாதா ப்ளவுஸ், அதாவது எம்மிங் கிடையாதுங்கிறதுனால நான் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா க கஸ்டமருக்கு வந்து கை ஸ்லீவ் அளவு ஆறு இன்ச்சு அப்படிங்கும்போது அந்த சைடு நம்ம ரெண்டரை இன்ச்சு லெஸ் பண்ணி நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? இங்கே நம்ம ஆறரை எடுக்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம நாலரை தான் எடுக்கணும். ஸோ நம்ம நாலரை எடுக்கும்போது கரெக்டாக அந்த கர்வ் லைன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் கட்டிங் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். நீங்கள் கட்டிங் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஸோ இப்போ நான் ஒரு ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபேப்ரிக் மேலேயும் போட்டு நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் அதே சேம் மெத்தடில் கட் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்லீவ் ரெடி. இப்போ இப்போ நம்ம ஃப்ரண்ட் தட்டையும் ஸ்லீவையும் நம்ம எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் தட்டு எடுக்கணும். ஸோ நம்ம ஃப்ரண்ட் தட்டு எடுக்கும்போது என்ன ஆகும், நிறைய பேர் வந்து கிராஸ் கட்டிங் எது ஸ்ட்ரெயிட் கட்டிங் எதுன்னு தெரியாமையே வந்து கட் பண்ணிடுவாங்க. கேட்டால் எனக்கு இதுதான் கிராஸ் கட்டுன்னுவாங்க. அது ரொம்ப மிஸ்டேக்கு. இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி நம்ம எடுக்கும்போது ஃப்ளெக்சிபிளாக போகணும். ஸோ அது கிராஸு. இதே நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டில் போட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு நேராக மட்டும்தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து ஃபுல் ஃபுல் கிராஸ் அப்படிங்கும்போது நம்ம அந்த கிராஸ் லைனில் மட்டும்தான் ஃபேப்ரிக் பேக் தட்டு ஃபேப்ரிக்கை நம்ம அதில் அட்டாச் பண்ணி போடணும். அடுத்து போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பேக் தட்டு எப்பயுமே உங்களுக்கு வந்து கிராஸில் வரணும். ஃப்ரண்ட் தட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன், அதாவது ஹிப் லைன் நான் சொல்கிறது, நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இப்போ பாருங்கள், ஷோல்ட்ரு பேட்டர்ன்ஸ் எல்லாமே வரைஞ்சிட்டு அடுத்து நெக் பேட்டர்ன் நம்ம ஒரிஜினல் அளவில் இருந்து ஒரு கால் இன்ச்சு உள் பகுதியை நம்ம எடுக்கணும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நெக்கு வந்து நல்லா ஸ்ட்ரக்சராக நீட்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி ஆம்கோல் வந்து சுருக்கம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா மட்டும் சுருக்கம் வரும். ஸோ ஸோ ஒரு கால் இன்ச்சு குடஞ்சி விடும்போது ஆம்கோல் சுருக்கம் வராது. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டு மெஷர் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு நெக் லைன் நான் எடுக்கிறேன். நெக் லைன் வந்து எனக்கு ஆறு இன்ச்சு கஸ்டமருக்கு அப்படிங்கும்போது நான் கரெக்டாக அந்த ஆறு இன்ச்சை எடுத்து கால் இன்ச்சு பகுதியில் நான் கர்வ் லைன் கொடுக்கணும். அதாவது எதுக்காகனா முன்பகுதி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வர்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு லாஸ்ட் அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுல வந்து எவ்வளோ மெஷர் பண்ணணும்னா ஏழு டு எட்டு இன்ச்சஸ் எடுக்கணும்.
இப்போ இதில் வந்து பாருங்கள், மேல் நெக்கில் இருந்து மேலே நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மார்க்கில் இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு முன்பகுதி நீளம், அதாவது ஜெஸ்டின் உயரம் வந்து மூணு இன்ச்சஸ் இருக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து தேர்ட்டி டூ ஃபார்ட்டி டூ வரைக்கும் நீங்கள் வந்து பிரெஸ்ட் அளவு சைஸஸ் இருக்குது அப்படின்னா தேர்ட்டீன்லேருந்து உங்களுக்கு வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். நீங்கள் லெவனுக்கெலாம் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக போயிடும், கப்பு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணணும், நெக் பேட்டர்ன் வரையணும், அதுக்கப்புறம் ஆம்கோல் பகுதி எடுக்கணும். இப்போ கீழேருந்து கொக்கி பீஸுக்கு நம்ம வந்து அளவு எடுத்துட்டு அங்கேருந்து நம்ம டாட் பகுதியிலேருந்து ஹிப் லைன் வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணணும். எப்பயுமே வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ப்ளவுஸு ஷோல்ட்ரு பகுதியிலேருந்து தான் நீங்கள் கீழே வந்து டாட் பிடிக்கிறதுக்கு மெஷர் எடுக்கணும். ஸோ நீங்கள் அந்த இடத்துல மெஷர்மெண்ட்டு தப்பாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வராது. அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் எந்த அளவு மெஷர் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவில் மட்டும்தான் கட் பண்ணணும், வேறு அளவுக்கு நீங்கள் போயிடக்கூடாது. நெக் பேட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த நெக்கு எல்லாமே அந்த வளைவு கரெக்டாக வரணும். இந்த வளைவு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ப்ராப்பரான மெஷர்மெண்ட்டு கிடச்சிரும். இப்போ இது எல்லாமே பாருங்கள், கர்வ் லைன் எல்லாமே நல்ல ஒரு வளைவு இருக்கணும். ஸோ அந்த வளைவு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கப்பு டாட் நீங்கள் பிடிக்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் ஸ்ட்ரெயிட் லைன் எடுப்பீங்க. அந்த ஸ்ட்ரெயிட் லைன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபினிஷிங்கே இருக்காது. ஸோ நான் இப்போ பேக் தட்டை வெட்டிட்டு இப்போ ஃப்ரண்ட் தட்டையும் வெட்டி நான் போடும்போது என்ன ஆகணும் அப்படின்னா, நம்ம அந்த கீழ் வந்து இடுப்புக்காக நம்ம தையலுக்காக நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து ஒன் இன்ச்சஸ் வந்து உயரம் மேலே இருந்தால் மட்டும்தான் ஒரு ப்ளவுஸோட ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதில் இருந்து நம்ம குடஞ்சி எடுக்கணும். எப்பயுமே நீங்கள் ஃப்ரண்ட் தட்டு எந்த அளவுக்கு குடஞ்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கப் சைஸு நல்லா தூக்குன மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி கப் சைஸ் வந்து பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர் எடுக்கணும். இது வந்து நார்மல் பாடி சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர்டீன் நீங்கள் பின்னாடி வைக்கிறீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு தேர்ட்டீன் வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வளைவு வரணும். இந்த வளைவு வந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீட்டாக எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஆம்கோலுக்கும் எடுக்கணும், எல்லாத்துக்குமே நம்ம வந்து பர்ஃபெக்டாக எடுக்கும்போது நீட்டாக நம்மளுக்கு இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுத்து பட்டி பீஸ் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பட்டி பீஸ் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரெண்டு பிட்டையும் நம்ம எக்ஸ்ட்ராஸ் இருக்கிற பிட்டில் வந்து ஆஃப் இன்ச்சஸ், அதாவது தையலுக்காக நான் முன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சஸ் எடுக்கணும். அதே உள்புறமாக எடுக்கும்போது ரெண்டரை டு ஆஃப் இன்ச்சஸ் எப்பயுமே நீங்கள் எக்ஸ்டன் எடுத்துக்கணும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை எடுக்கணும். அதே லாஸ்ட்டு எண்டுலேயும் நீங்கள் ரெண்டரை டு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்து நம்ம அந்த போர்ட் சேஃபில் கொண்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த போர்ட் சேஃபில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், கட் பண்ணணும். ஸோ இது கட் பண்ணதுக்கப்புறம் நீட்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்க்கணும்.
இப்போ நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஃப்ரண்ட் பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு, ஸோ பட்டி பீசஸ் இது எல்லாமே வந்து ப்ராப்பராக நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு கட்டிங் பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வளைவு எல்லாமே நீட்டாக இருக்கணும். அந்த மாதிரி நீட்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.